திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 9 அடி உயரமுள்ள வெண்கல உருவச்சிலையை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து 65 அடி கம்பத்தில் திமுக கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். அதன் பின்பு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்பு மேடையின் அருகே உள்ள பொதுமக்களுக்கு கை கொடுத்து கை குலுக்கிச் சென்றார். இந்நிகழ்ச்சியில் நீர்வளம் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் CN Annadurai, Kathir Anand, Jagath Ratchagan, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜு, நல்லதம்பி, வில்வநாதன், அமலு விஜயன், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி, அரசு உயர் அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.